Afghanistan vs South Africa match மாதிரி ஒன் சைடா முடியாம கடைசி வரைக்கும் விறுவிறுப்பா பரபரப்பா போய் முடிவுக்கு வந்திருக்கு. இந்தியா vs England மோதின செகண்ட் செமிஃபைனல். ஓகே, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் அணி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அதிர்ச்சியை கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்ல. சவுத் ஆப்பிரிக்கா அணி அசால்ட்டா முடிச்சாங்க ஆப்கானிஸ்தான் அணியை. முதல் அணியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. இரண்டாவது அணியா எந்த அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் அப்படின்ற எதிர்பார்ப்புல தான் இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிகள் இரண்டாவது செமிஃபைனல்ல மோதினாங்க. இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. ஏன்னா டிஃபெண்டிங் சாம்பியனா இருக்கக்கூடிய இங்கிலாந்து அணி 2022 T20 world cup செமிஃபைனல்ல விக்கெட் இழப்பின்றி இந்திய அணியை வீழ்த்தி இருந்தாங்க. அதற்கெல்லாம் இந்திய அணி பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்போட குயானா மைதானத்துல இன்னைக்கு எதிர்கொண்டாங்க. டாஸ் வின் பண்ணாரு இங்கிலாந்து கேப்டனான ஜோஸ் பட்லர், பவுலிங் சூஸ் பண்ணாரு. இந்திய அணிக்கு அதிர்ச்சி தொடக்கம். The king Virat Kohli 9 பந்துகளை 9 ரன்கள் எடுத்து வெளியேற, ஒன் டவுன் வந்த ரிஷப் பண்ட்டும் 6 பந்துகளை 4 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. இங்கிலாந்து அணிக்கு சிறந்த துவக்கமா இருந்துச்சு. தடுமாற்றத்தோட தொடங்கினாங்க இந்திய அணி. பட் கேப்டன் Rohit Sharma இந்த ஒரு T20 world கப்ல என்ன ஃபார்ம்ல இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஃபார்ம் அப்படியே கண்டினியூ பண்ணாரு. அவருக்கு கை கொடுக்க ஒன்றிணைஞ்சாரு சூரியகுமார் யாதவ். இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல இந்தியாவோட ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. அந்த நேரத்துல தான் மழை குறுக்கிட்டது. ஒரு சின்ன கேப், அதற்கு பிறகு மேட்ச் தொடங்குனது. சிறப்பா விளையாண்ட Rohit Sharma 37 பந்துகளை அரிசதம் கடந்தாரு. இன்னைக்கும் ஒரு பெரிய இன்னிங்ஸ் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா 39 பந்துகளை 57 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 6 பவுண்டரியும் விளாசி இந்திய அணிக்கு ஒரு சிறந்த அடித்தளம் அமைச்சு கொடுத்தாரு. அதிரடியா விளையாண்ட சூரியகுமார் யாதவ் 36 பந்துகளை 47 ரன்கள் எடுக்க, வழக்கம் போல கடைசி கட்டத்துல ஹர்திக் பாண்டியாவோட ஆட்டம் களை கட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். சும்மா சிக்ஸர்களை தெறிக்க விட்டாரு. உடனடியா விக்கெட்டையும் பறி கொடுத்தாரு. ஹர்திக் பாண்டியா 13 பந்துகளை 23 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் ஒரு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசி கட்டத்துல ரவீந்திர ஜடேஜா அவரோட பங்குக்கு 9 பந்துகளை 17 ரன்களும், Axar patel 6 பந்துகளை 10 ரன்களும் எடுக்க, நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள்ல இந்திய அணி 171 ரன்கள் எடுத்தாங்க 7 விக்கெட் இழப்புக்கு. இங்கிலாந்து பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு கிறிஸ் ஜோர்டன் 3 விக்கெட்டும், Topley, Jofra Archer, Sam Curran, Adil Rashid தலா ஒரு விக்கெட் வீழ்த்தி இருந்தாங்க. 172 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க இங்கிலாந்து அணி. இங்கிலாந்தோட தொடக்கத்தெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா 2022 மாதிரி நடக்கும் போல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு தொடங்கினாரு இங்கிலாந்து கேப்டனான ஜோஸ் பட்லர். அதிரடியா அபாரமா தொடங்க கூடவே பில் சால்ட்டும் இருந்தாரு. பட் அங்கதான் கேப்டன் Rohit Sharma சிறப்பான ஒரு சம்பவம் பண்ணாரு. அக்சர் பட்டேல பவர் பிளேக்குள்ளேயே கொண்டு வந்தாங்க. முதல் பாலே ஜோஸ் பட்லர் விக்கெட்டை எடுத்தாரு Axar patel. ஜோஸ் பட்லர் 15 பந்துகளை 23 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க, அடுத்த ஓவர்ல பில் சால்ட்டை தட்டி தூக்குனாரு ஜஸ்பிரீத் பும்ரா. பில் சால்ட் 5 ரன்களை நடைய கட்ட திரும்பவும் Axar patel உள்ள வந்தாரு. அந்த ஓவர்லயும் முதல் பாலே விக்கெட் எடுத்தாரு. ஜானி பைர்ஸ்டோ டக் அவுட் ஆனாரு. இதனால இங்கிலாந்து அணி பவர் பிளேலயே 39 ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே 3 விக்கெட் இழந்துட்டாங்க. பயங்கரமா தடுமாற ஆரம்பிச்சாங்க. இங்க இருந்தாவது இங்கிலாந்து கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா விடுற மாதிரி இல்ல. Rohit Sharma திரும்பவும் அக்சர் பட்டேல கொண்டு வந்தாரு. அந்த ஓவரோட முதல் பாலையே மொயின் அலி அவுட் ஆனாரு. மொயின் அலி 10 பந்துகளை 8 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. என்ன எல்லாருமே வந்தா முதல் பால்ல விக்கெட் எடுக்கிறீங்க, நான் எடுக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி Kuldeep Yadav உள்ள வந்தாரு. சாம்கரன் விக்கெட்டை தட்டி தூக்குனாரு. சாம்கரன் 4 பந்துகளை 2 ரன்கள் எடுத்து வெளியேற முதல் 10 ஓவர்கள்ல இங்கிலாந்து அணி 62 ரன்கள் எடுத்திருந்தாங்க. 5 முக்கிய விக்கெட்டுகள் இழந்திருந்தாங்க. திரும்பியும் விடுற மாதிரி இல்ல. Kuldeep Yadav அடுத்தடுத்து விக்கெட்டுகள் எடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஹாரி புரூக் 19 பந்துகளை 25 ரன்கள் எடுத்து வெளியேற, கிறிஸ் ஜோர்டன் 5 பந்துகளை 1 ரன் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அவ்வளவுதான், இங்கிலாந்து அணி முடிஞ்சிட்டாங்க. கடைசி கட்டத்துல ஜோஃப்ரா ஆர்ச்சர் மட்டும் சிக்ஸ் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. பட் ஒன்னும் பண்ண முடியாது. இந்தியாவோட பவுலிங், ஃபீல்டிங், அதை விட முக்கியமா ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி வேற லெவல்ல இருந்துச்சு. இங்கிலாந்தால எதுவுமே செய்ய முடியல. போராடி பார்த்த இங்கிலாந்து அணி 16.4 ஓவர்களே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. மொத்தமாவே 103 ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. இதனால இந்த செமிஃபைனல்ல இந்திய அணி 68 ரன்கள் தேசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இந்திய அணிகள் தான் 2024 T20 உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டியில மோத போறாங்க. இந்த ரெண்டு அணிகளுமே இந்த ஆண்டு T20 உலகக்கோப்பை தொடர்ல தோல்வியவே சந்திக்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த மேட்ச்ல இந்திய அணியோட பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு Kuldeep Yadav 4 ஓவர்கள் பந்து வீசி 19 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. Axar patel 4 ஓவர்கள் பந்து வீசி 23 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. பும்ரா 2.4 ஓவர்கள் பந்து வீசி 12 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்திய அணி மூணாவது முறையா T20 உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. 2024 T20 உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டியில எந்த அணி வெல்லும் அப்படின்ற உங்களோட கணிப்பை.